அடி பாவி தனம், நீ ஏதோ ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு எவனையாவது கல்யாணம் பண்ணிப்பன்னு நினைச்சேன். உன் புருஷ செத்த மூணு மாசம் கூட தாங்கலையா நீ? ஹம், அதுக்குள்ள உனக்கு இன்னொரு புருஷன் கேக்குது. ம், நடக்கட்டும் நடக்கட்டும்.
டெக்லஸ், பாக்கெட்ல போன் அடிக்குது, யாருன்னு பாரு.
ம், கொண்டா மாப்பிள. பூரணி மாப்பிள பேசியா?
அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு. டெக்லஸ்.
ஹலோ, இந்தா நீ பேசு.
ஹலோ அண்ணே,
சொல்லு பூர்ணி.
எங்கண்ண இருக்க?
எங்க இருப்பேன்? இங்கதான் பக்கத்துல இருப்பேன். சரி, என்ன விஷயம்னு சொல்லுமா.
இது ஒரு நிமிஷம் அண்ணே, அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க.
குடு குடு.
ம்.
ஆ,
அம்மாவா? எதுக்கு?
என்கிட்ட பேச மாட்டியாப்பா? என்கிட்ட பேச உனக்கு கஷ்டமா இருக்காப்பா? அம்மா பேசணும்னு அவ சொன்னா நீ எதுக்குன்னு கேக்குற?
அதான் போனை வாங்கிட்டீங்களேம்மா, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
என்ன விஷயம் நடந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு?
என்ன விஷயமா சொன்னாதானே தெரியும்.
அந்த தனலட்சுமி ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருந்தால.
மா, இருந்தாங்கன்னு சொல்லுமா.
ம்
எதுக்கு இப்ப அவங்கள மரியாதை இல்லாம பேசுற?
சப்பா,
டேய், போதை மருந்து கடத்தி உள்ள போயிருக்கா. அவளுக்கு மரியாதை ஒண்ணுதான் கேடாக்கும்.
மா, நீங்க தேவையில்லாம பேசுறீங்க.
முதல்ல நான் சொல்ல வந்ததை நீ கேளு. அந்த தனம் ஒரு ஆட்டோ சங்கத்துல வண்டி ஓட்டிட்டு இருந்தால, அந்த சங்கத்துல இருக்கிற ஒட்டுமொத்த பொம்பளைங்களையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா. எது? போன கொடு. மா, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, எல்லாருக்கும் இந்த கேஸ்ல தொடர்பு இருக்காம். எல்லார் வீட்லயும் போய் போலீஸ் ரைடு பண்ணதுல போதைப் பொருள் கிடைச்சிருக்குன்னு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
டேய் என்ன மாப்பிள?
இதுக்குதான் சொல்றேன், தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்கிறத விட்டுட்டு நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம்னு சொன்னா கேக்குறியா நீ? இத பாரு கதிரு, தேவையில்லாம இந்த விஷயத்துல தலையிடாத. எனக்கு என்னமோ இது சரியா படல. அந்த பொண்ணு கூட யாரெல்லாம் தொடர்புல இருக்காங்களோ அவங்களையெல்லாம் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்கன்னா நாம நூறு அடி இல்ல ஆயிரம் அடி விலகி நிக்கணும்.
ஏய்
தேவையில்லாத விஷயத்துல சிக்காத. நமக்கு நம்ம குடும்பம் இருக்கு, பொறுப்பு இருக்கு. நிலா, நான், உன் தங்கச்சி ராதிகா எல்லாரும் உன்ன நம்பிதான்ப்பா இருக்கோம். ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வந்து சேரு. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். கதிரு,
மா, என்னை மன்னிச்சிருமா, என்னால வீட்டுக்கெல்லாம் வர முடியாது. நான் போனை வைக்கிறேன்.
கதிரு, கதிரு, நான் சொல்றத கேளு.
ஏண்டி, உங்க அண்ணன் ஏன் இப்படி பண்றா? என் உயிரை எடுக்கிறாண்டி. நமக்கு இதெல்லாம் தேவையா?
அம்மா, எனக்கும் தனம் அப்படிலாம் தப்பு பண்ணிருக்க மாட்டாங்கன்னு தோணுதுமா.
ம். ஆமா, என் வயித்துல பிறந்ததெல்லாம் ஒரே மாதிரி இருக்கீங்கடி.
அம்மா, எனக்கு தோன்றத நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
என்னமோ பண்ணி தொலைங்க.
அத்தை, என்ன வம்ப விலை கொடுத்து வாங்க போறாருன்னே தெரியல அத்தை. நீங்க இவ்ளோ தூரம் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கீங்க, எத்தையுமே காதுல வாங்காம தேவையில்லாத பிரச்சனையில போய் சிக்க போறாரு.
ஏய் சௌந்தர்யா, ஏய் சௌந்தர்யா,
என்னம்மா?
தனத்தை மட்டும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போல, உன் புருஷனையும் தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த வருத்தம் உனக்கு கொஞ்சமாவது இருக்காடி? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் புருஷன் ஜெயில இருக்காங்கிறத மறந்துடாத.
என்ன குத்தம் சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராதுல்ல? அண்ணிய அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கங்கிறதுல எனக்கு வருத்தம் இருக்கு. அதுக்காக வீட்ல உட்கார்ந்து இருக்கிற நம்மளால என்ன பண்ண முடியும்? இந்த விஷயத்துல என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியுதா? எனக்கு ஒன்னும் புரியல. டேய் சத்ரி, உனக்கு ஏதாவது புரியுது?
என்ன கேட்டா வெளியே போனாலே உன் அண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாமேன்னு எல்லாரும் இதை தான் கேக்குறாங்க. எனக்கு என்ன நடக்குதுன்ட்டு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
மா மா ரிமோட் எங்கம்மா?
என்னடி? ஏண்டி இப்ப என்னத்தை தேடிட்டு இருக்க?
மா ரிமோட் எங்கம்மா?
ஏய், இப்ப வந்த உடனே ரிமோட் முக்கியமா போச்சா உனக்கு?
மா முக்கியம்னால தானே கேக்குறேன், டிவி ரிமோட் எங்க?
அது ஆ இந்த பார், அங்க இருக்கு பார், போய் எடுத்துக்கோ. என்னாச்சு இவளுக்கு? எதுக்கு வந்ததுமே இப்படி டிவி போடுறா? ஆ ஏய் என்னடி?
மா, அண்ணியோட ஆட்டோ சங்கத்துல இருந்தாங்கல்ல மாரி அக்கா, நந்தினி அக்கா, ஃபாத்திமா அக்கா.
ஆமா,
அவங்க எல்லாரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கம்மா.
ஐயோ, என்னடி சொல்லிட்டு இருக்க?
ஆமாமா, நான் இப்போ காலேஜ் முடிச்சிட்டு வந்துகிட்டு இருந்தேன் வீட்டுக்கு. ரோட்ல ஆட்டோ ஸ்டாண்ட் பக்கத்துல எல்லாரும் இத பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க.
ஆ
அதான் நான் வேகமா வீட்டுக்கு வந்தேன்.
சரி சரி, டிவியை போடுறி.
வணக்கம். ஒட்டுமொத்த ஆட்டோ சங்க பெண்களும் போதை மருந்து கடத்தலில் ஈடுபட்டு வந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
ஐயோ.
ஏய்,
அக்கா, என்னக்கா இது? மாரி, நந்தினி, ஃபாத்திமா, புவனான்னு எல்லாரையும் இப்படி காட்டுறாங்களே. இவங்க எல்லாரையும் கூட போதைப் பொருள் கடத்தினதா சொல்றாங்க.
இல்ல, இத நான் நம்ப மாட்டேன். யாருமே எந்த தப்பும் பண்ணல. இதுல ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு. நான் நம்ப மாட்டேன். ஐயோ.
ருக்மணி, ருக்மணி, ருக்மணி,
ஹவுஸ் ஓனர் வந்துக்கிறாரு. இவர் என்னத்துக்கு இப்படி கோவமா வந்துக்கிறாரு தெரியலையே.
வாங்கய்யா.
இங்க பாருமா, நானும் ரெண்டு நாளா டிவி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுல எப்போ பார்த்தாலும் உங்க மருமக முகத்தை தான் போதைப் பொருள் கடத்தினதா அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்னமோ அவ கூட ஆட்டோ ஓட்டின மற்ற பொம்பளையிலையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாமே.
ஐயா, என் மருமக மேல எந்த தப்பும் இல்லைங்கய்யா. இதுல ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்குங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா. இப்போ ஏதோ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நான் பொறுமையா இருக்கேன். உங்க மருமக போதைப் பொருள் கடத்துனது உண்மையா இருந்தா அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். அப்புறம் ஆளுகளை கூட்டிட்டு வந்து உள்ள இருக்க தட்டு ஜாமான்களெல்லாம் வெளியில தூக்கி எறிஞ்சிருவேன்.
ஐயோ,
ஐயோ
எதுக்கு நீங்க இப்பவே வேற வீடு பார்த்து வச்சுக்கோங்க.
ஐயா,
நீங்க நல்ல குடும்பம்னு நினைச்சு தான் வீடு வாடகைக்கு விட்டேன். போதை மருந்து கடத்துறவங்களுக்கெல்லாம் வீடு வாடகைக்கு விட முடியாது. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து எங்க வீட்டை சீல் வச்சுட்டா நான் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஐயா ஐயா, நீங்களே இந்த மாதிரி பேசினா எப்படிங்க? இது பாருங்க, என் மருமக இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணிருக்க மாட்டா. இதுல வேற ஏதோ பிரச்சனை நடந்திருக்குதுங்க.
எனக்கு அதை பத்தியெல்லாம் தெரியாதுமா. இப்பவே நீங்க வேற வீடு பார்க்க ஆரம்பிச்சிருங்க. என்னாலெல்லாம் இதுல ரிஸ்க் எடுக்க முடியாதுமா.
இல்ல ஐயா.
ஏதோ மூர்த்தி தம்பி நமக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு அவங்க முகத்துக்காக தான் இவ்வளோ நாள் நான் பொறுமையாக இருக்கேன்.